ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான ஆயர் சிங்கராயன் அவர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான நம்பிக்கையாளர்களே, what a life! எத்தகைய மகத்தான வாழ்வு நம்முடைய திருத்தந்தையுடையது. மீண்டும் நினைத்து பார்ப்போம். பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு பிறந்தார். மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நொவிஷியேட்டிலே நுழைந்தார். பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டு குருவானார், அருள் பணியாளர் ஆனார். ஆறே ஆண்டுகளிலே அவர் புரொவின்ஷியலாகவும் ஆனார். முப்பத்தாறு வயதில் ஒரு இளம் புரொவின்ஷியலாக மே மாதம் இருபதாம் தேதி என்னுடைய குருப்பட்ட நாள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அவர் துணை ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏழே நாட்களிலேயே ஆயர் பட்டமும் பெற்றார். எத்தகைய தயாரிப்பு இருந்ததோ நாம் அறியோம். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வாரிசு ஆயராக நியமிக்கப்பட்டார். ஆறு மாதத்திலேயே புவனோஸ் ஏர்ஸ் மாநகரத்தின் பேராயராக அவர் பணி பொறுப்பேற்றார். பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எண்பத்தெட்டு ஆண்டுகள், பன்னிரண்டு ஆண்டுகள் திருத்தந்தையாக. ஆண்டவரே, இந்த மாமனிதருக்காக நன்றி கூறுகிறோம் என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். இந்த அன்பு தந்தையின் வழியிலே நடக்க வேண்டும் என்று நாம் எல்லாரும் இன்றைக்கு புதிதாக தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த திருத்தந்தை வந்த உடனேயே Evangelii Gaudium, joy of the gospel, மகிழ்ச்சியின் நற்செய்தி, நற்செய்தியின் மகிழ்ச்சி என்று அறிவித்தாரே பாருங்கள். எத்தனை பாடங்கள்! இன்றைய திரு அவை அழுக்காக வேண்டும், தெருவில் நிற்க வேண்டும், காயப்பட வேண்டும், அப்போதுதான் அது திரு அவை என்று சொன்ன அன்பு தந்தை நம்முடைய திருத்தந்தை பாருங்கள். லாபத்தை தேடாதீர்கள், மக்களை தேடுங்கள் என்று சொன்னாரே. இறைவா, இப்படியெல்லாம் போதித்தவருக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம் என்று சொல்ல வேண்டும். எத்தனையோ அருள் பணியாளர்கள் உலகம் எங்கோ. Know the smell of the sheep, மந்தையினுடைய வாடை நோடி உங்களுக்கு தெரிந்திருக்கட்டும் என்று சொன்னாரே. பெயரிட்டு கூப்பிடுங்கள், மக்களை தெரிந்திருங்கள், அத்தகைய ஆயர்களாக இருங்கள், அதுவும் செல்ல பெயரால் கூப்பிடுங்கள் என்று சொன்னாரே. யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள் என்று சொன்னாரே. அன்புக்கு ஆப்போசிட் வெறுப்பு அல்ல, கண்டுகொள்ளாமல் இருப்பது. விவிலியத்திலே நற்செய்தி பகுதிகளிலே நாம் பார்க்கிறோமே, ஆண்டவர் சொன்ன அந்த கதையிலே அந்த பணக்காரன் ஏழை லாசரை கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டானாமே. மத்தேயு இருபத்தி ஐந்துல நாம் வாசிக்கிறோமே, நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உண்ண கொடுக்கவில்லை, தாகமாயிருந்தேன், நீங்கள் குடிக்க கொடுக்கவில்லை, அந்நியனாயிருந்தேன், என்னை வரவேற்கவில்லை, நீங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, கண்டுகொள்ளவில்லை என்று தானே ஆண்டவர் கேட்பாராமே. நல்ல சமாரியன் ஓமையில் முதலில் சென்ற இரண்டு பேர் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார்களே. நல்ல சமாரியனாக இருக்க வேண்டும் என்று தானே ஆண்டவர் நம்மை படைத்தார். இதைத்தான் திருத்தந்தை மீண்டும் மீண்டும் குடும்பத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, உலகிலும் சரி, யாரையும் கண்டுகொள்ளாமல் இருந்து விடாதீர்கள் என்று அழைப்பு விடுத்தாரே. இளைஞர்களுக்கு எப்படி அவர்களுக்கென்று ஒரு ஆயர் மன்றம் உருவாக்கி கிறிஸ்தோஸ் விவேத், கிறிஸ்து இளைஞர்களில் தான் வாழ்கிறார் என்று சொல்லாமல் சொன்னாரே. இளைஞர்களை குற்றம் சொல்லாதீர்கள், நீங்கள் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டாம். கேள்வி கேட்கிறார்கள், உண்மைதான். அந்த கேள்விகள் பெரும்பாலும் நியாயமான கேள்விதான். கடந்த காலத்தில் உங்கள் பாவங்களால் உலகை அழித்ததால் அவர்களுக்கு உதவியற்ற ஒரு உலகை விட்டு செல்கிறீர்களே. இன்றைய குழந்தைகளிடம், இளைய தலைமுறையினரிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்று இந்த திருத்தந்தை சொன்னாரே.
நீங்கள் கடவுளுக்கு சொந்தம், எல்லாவற்றை விட அதிகமாக உங்களுடைய குடும்பத்தாருக்கு சொந்தம், அதை விட அதிகமாக இந்த உலகுக்கே சொந்தம், படைப்பனைத்துக்கும் சொந்தம். லௌதாத்தோசி என்று மடல் எழுதி எல்லாரையும் எல்லா படைப்புகளையும் இயற்கையையும் பாதுகாத்தால் தான் வாழ்வீர்கள், இல்லை என்றால் அழிந்து போவீர்கள் என்று சொன்னாரே. ஆண்டவர் கொடுத்த அற்புதமான இருந்த திருத்தந்தையை நாம் மறந்துவிடவே கூடாது. இன்றைக்கு எத்தனையோ பேர் பிழைக்க வேறு இடத்துக்கு போகின்றார்கள். வந்தேரிகள் என்று பலர் குற்றம் சாட்டுகின்றார்கள். திருத்தந்தை தன்னுடைய வாழ்வை நினைத்து பார்த்தார். தானே வடக்கு இத்தாலியிலிருந்து அர்ஜென்டினாவுக்கு போன வந்தேரி தானே, புலம்பெயர்ந்தவர் தானே, அங்கேதானே மற்றவருடைய உதவியால் இரக்கத்தால் தன்னுடைய குடும்பம் தழைத்தது. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர்கள். மத்திய தரைக்கடல் பகுதிகளிலே திருத்தந்தை ஒரு முறை பயணம் செய்ய போது அங்கே கடலிலேயே சில பேர் தங்கள் உயிரை கையளித்தார்கள். ஏன் தெரியுமா? உள்ளே நுழையக்கூடாது, பிழைப்புக்காக, வாழ்வுக்காக, உயிருக்காக. நம்முடைய திருத்தந்தை எப்படி கண்ணீர் விட்டு கதறுகின்றார் புலம்பெயர்ந்தோருக்காக, பிழைக்க வந்தவர்களுக்காக. இந்த பெருந்தொற்று நேரத்தில் நம்முடைய திருத்தந்தை கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தார். மாதாவினுடைய பேராலயத்துக்கு சென்று, அம்மா இந்த ஒரு முறை இந்த மனுக்குலத்தை காப்பாற்றம்மா என்று கெஞ்சி அழுதாரே. பெருந்தொற்று முடிந்த பிறகு நார்மல்சி எல்லாம் சுமூக நிலைமைக்கு திரும்புகிறது என்று சில பேர் சொல்லும்போது, எது சுமூக நிலை? எப்போது யாரும் பசியால் வாடவில்லையோ, எப்போது அநியாயம் இல்லையோ, அப்போதுதான் சுமூக நிலை. மறைந்திருக்கிற பெருந்தொற்று இன்றைக்கும் இருக்கின்றது என்று அறைகூவல் விட்டு அவற்றை களைய அழைப்பு விடுத்தாரே நம்முடைய அருமையான திருத்தந்தை. பிரியமானவர்களே, சினடாலிட்டி எல்லாரும் பங்கேற்க வேண்டும். இந்த நாட்களிலே நாமும் நம்முடைய மறை மாவட்டத்திலே அதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசினோம். கம்யூனியன், பார்ட்டிசிபேஷன், மிஷன், எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும். திருத்தந்தையினுடைய அறைகூவல் பாருங்கள். திருத்தந்தை சொல்றாரு, அவருடைய ஹோப் என்ற சுயசரிதை இந்த நூலிலே சொல்றாரு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாராவது சண்டை போட்டுக்கிட்டா என் மனசு தாங்காது.
ஒரு விதத்தில் எங்கள் அப்பா அம்மா, நான், ரெண்டு தங்கச்சி, ரெண்டு தம்பி, நாங்கள் அஞ்சு பேர், அப்பா அம்மா ஏழு பேர் சமாதானமாக தான் இருந்தோம். ஆனால் சொந்தக்காரங்கெல்லாம் சண்டை போடும்போது எனக்கு உண்மையாகவே அன்னைக்கு சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்கிறார். வருத்தமாக இருக்குது என்னுடைய உறவினர்கள் சண்டையிட்டு கொள்ளும் போது. இந்த நூலிலே திருத்தந்தை சொல்லுகிறார், War is in your heart. உலக போர் எல்லாம் உன்னுடைய இதயத்தில் தான் இருக்கிறது. உன்னுடைய இதயம் மற்றவர்களை வெறுத்தால் உலக போர் ஒரு சின்ன விதத்திலே ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். ஒரு நாள் அவருக்கு ஏழு எட்டு வயசு இருக்கும். அப்போ அப்பா மத்தியானம் வேலையிலேருந்து வந்து அம்மா கிட்ட சத்தமாக பேசியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காரு, ஏதோ சொல்லியிருக்கார். அந்த அம்மாவும் பதில் பேசியிருக்கு. அப்பா தூங்க போயிட்டாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வேலைக்கு போக அம்மா ஹேட்டை எடுத்து போட்டுக்கிட்டு தன்னுடைய கைப்பையை எடுத்துட்டு வெளியே போயிடுச்சு. நம்முடைய போப் பெர்கோலியோ தோட்டத்தில் போய் வீட்டும் பின்னாடி சத்தம் போட்டு அழுதுருக்கிறார். இவர் என்ன நினைச்சாராம் பாருங்க, அம்மா வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, இனிமே திரும்பி வரவே மாட்டாங்கன்னு நினைச்சு. பக்கத்து வீட்டில் இருந்த அம்மா வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி, இல்லை இல்லை உங்க அம்மா வந்துருவாங்க, அவ்வளோ பெரிய சண்டை இல்லை என்று சொன்னார்களாம். ஏழு வயது சிறுவனாக இப்படி எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று ஏங்கிய திருத்தந்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல பாருங்கள், இந்த சவுத் சூடான் தலைவர்களுடைய காலடியில யாரும் எதிர்பார்க்காதவாறு இப்ப நடக்க முடியல, வீல் சேர்ல இருந்தாரு பல நாட்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு காலில் குப்புற விழுகிறாரே, யார் இப்படி காலிலே விழுவார்கள்? சமாதானம் வேண்டும், என்னையே அவமானத்தை தாங்கிக் கொள்ள தயாராக்கிக் கொள்ளுகிறேன், சமாதானமாக இருக்க மாட்டீர்களா என்று அறைகூவல் விடுக்கின்ற நம்முடைய திருத்தந்தையை நினைத்து பாருங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய திருத்தந்தை கடவுள் கொடுத்த பொக்கிஷம், நம்பிக்கை நிறைந்த குடும்பம். இந்த பாட்டி இவர்கிட்டையும் சொன்னாங்களாம், வழக்கமாக சொல்றது, ஆர்டினேஷன் வாங்கின உடனே பாட்டி, அவருடைய பாட்டி ரோசா சொன்னாங்களாம், தம்பி உன் குருப்பட்டத்துக்கு இருப்பேன்னு சொல்லி நான் நினைக்கல, நீ வந்து ஒவ்வொரு பூசையும் முதல் பூசையா கடைசி பூசையா நடத்தணும். அந்த அம்மா இன்னொன்னும் எழுதுது, அந்த அவருக்கு கடிதமாக ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன் என்ன எழுதுகிறார்கள் தெரியுமா? ஆண்டவரே, என் இதயத்தில் பெரும் பகுதியை என்னுடைய பேரை பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். அவர்கள்லாம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே, அவங்கள பார்த்துக்கோ. ஒருவேளை வியாதியினால, விபத்தினால, ஏதாவது துன்பத்தினால அவர்கள் கண்ணீர் வடிக்க நேர்ந்தால் அவர்கள் எல்லாரும் திவ்ய நற்கருணை பெட்டியை உற்று பார்க்கட்டும். அதிலிருந்து அருள் பெங் பொங்கி என் பேரப்பிள்ளைகள் மேல் பாயட்டும். இன்னொரு பக்கம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா சிலுவை அடியிலே நின்றார்களே, அவர்களை பார்க்கட்டும். இவை இரண்டையும் என் பேரப்பிள்ளைகள் பார்த்தால் போதும். திருத்தந்தை அப்படி எழுதுந்த அவருடைய பிரேவியரி ஜெபபுஸ்தகத்துல கடைசி வரைக்கும், சாகிற வரைக்கும் பாட்டி எழுதுந்த வந்து வச்சிருந்தாராம் பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு எவ்வளவோ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை. இந்த நற்செய்தியிலே நாம் கேட்டோம், உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த எம்மாவுஸ் சீடர்கள் வந்து எல்லாருக்கும் எடுத்துச் சொல்லுகிறார்கள். அவர்களை நம்ப மற்றவர்கள் தயாராயில்லை. உயிர்த்த ஆண்டவர் மீண்டும் வருகிறார், இன்னும் நம்ப மறுக்கிறார்கள். ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என்று சாப்பிட அவர்களிடமிருந்து கேட்கிறார். அவர்தான் நம் ஆண்டவர். இன்றைக்கு நாம் எல்லாரும் பேதுருவின் போதனையை கேட்டு அன்றைக்கு எருசலேமிலே மக்கள் மனம் மாறினார்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்களே, ஆண்டவருடைய வல்லமைதான் இந்த மனிதனை மீண்டும் நடக்கச் செய்தது என்று சொன்னார்களே, அதே போல நாமும் மனம் மாற வேண்டும். இந்த சுயசரிதை இப்படிதான் முடிகிறது. மென்மையாக, கனிவாக, தாட்சியோடு, இரக்கத்தோடு நீங்கள் இருந்தால் நீங்கள் ஏமாளிகள் இல்லை. இன்றைக்கு கூட ஒரு அருள் தந்தையிடம் நான் வாசித்து காட்டினேன். Tenderness is not weakness. மென்மை அது பலகீனம் இல்லை. மென்மையாயிருக்க அழைப்பு விடுத்த திருத்தந்தையே, ஏழைகள் மீது அக்கறை காட்ட நினைத்த திருத்தந்தையே, பெண்களை மதிக்க கற்றுக் கொடுத்தீரே. அவர் சொன்னார், பேதுரு பெரியவரா, அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பெரியவரா? பெண்களுக்கு முதலிடம் கொடுங்கள், திரு அவையிலும் முக்கியத்துவம் கொடுங்கள் என்று சொன்ன திருத்தந்தையே, புலம் பெயர்ந்தோரை காத்த திருத்தந்தையே, குழந்தைகளுக்கு அநியாயம் செய்யப்படும் போது எல்லாரும் அக்கவுண்டபிள் என்று கற்றுக் கொடுத்த திருத்தந்தையே, மென்மையாயிருக்க அன்பால், அக்கறையால், துன்பத்தால் உலகுக்கு வாழ்வளிக்க வந்த திருத்தந்தையே, நாங்கள் கடவுளுக்கு சொந்தம், எங்கள் குடும்பத்துக்கு சொந்தம், சேலம் திரு அவைக்கு சொந்தம், படைப்பனைத்துக்கும் சொந்தம், உமக்கும் சொந்தம். எங்களுக்காக பரிந்து பேசும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களே, அதே நேரத்தில் இறைவன் உமக்கு முடிவில்லா பேரின்பத்தில் பங்களிப்பாராக. ஒன்றே ஒன்று எழுதியிருக்கிறார், ஆண்டவரே ஒன்றே ஒன்று வரம் மட்டும் நான் கேட்கிறேன், எனக்கு உடல் வலியை எல்லாம் அதிகமாக தாங்கிக் கொள்ள முடியாது, நான் நோயுற்றால் சீக்கிரம் என்னை அழைத்துக்கொள் என்று கெஞ்சி அதை ஒன்றை மட்டும் கேட்கிறேன் என்றார். இருந்தாலும் இந்த ரெண்டு மாதமாக எவ்வளவோ துன்புற்றார். ஆண்டவர் அவரை அழைத்து கொண்டார். நித்திய இளைப்பாற்றியை அவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லா ஒளி அவர் மீது தங்குவதாக. ஆமேன்.